பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லலாம். மல்லிகைப்பூவோட சிறப்புகள்லாம் என்ன? பெண்கள் மல்லிகைப்பூ வைக்கிறதால என்ன நன்மைகள் கிடைக்கும்? வேற எந்தெந்த மலர்கள் பெண்கள் சூட்டுவது சிறப்பு மேம்?
கிட்ட நல்லவங்கள நல்ல வளர்ச்சி உள்ளவங்க கிட்ட நீங்கள் பழகும் போது தான் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதே போல் இந்த ஆரஞ்சு கலர் மலர்களை நம்ம இப்போ பயன்படுத்துறதை விட்டுட்டோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கனகாம்பரம் பூ வச்சுக்குவாங்க. கனகாம்பரம் பூ நல்லா கிராமத்துக்காரங்க தான் வச்சுக்குவாங்கங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. பாருங்க, அன்னைக்கு எப்படி உங்கள் மனநிலை இருக்குது, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு அன்னைக்கு எப்படி பணம் வருது, இதெல்லாம் நான் வீட்டில் பூஜை ரூமில் பயன்படுத்துகிற மலர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான விஷயம், இப்படிலாம் செய்யக்கூடாது. ஆனால் அவங்க மேலும் மேலும் பணக்காரராக தான் இருக்கிறதையும் நான் பார்க்குறேன். ஆனால் அந்த அந்த தவறுகள் ஒரு நாள் வச்சு செய்யும், அது மாதிரி செய்யக்கூடாது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லலாம். மல்லிகைப்பூவோட சிறப்புகள்லாம் என்ன? பெண்கள் மல்லிகைப்பூ வைக்கிறதால என்ன நன்மைகள் கிடைக்கும்? வேற எந்தெந்த மலர்கள் பெண்கள் சூட்டுவது சிறப்பு மேம்?
நிச்சயமாங்கம்மா. நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா பாசிட்டிவிட்டி அதிகமாகும். உங்களுக்குள்ள ஒரு மனசு ஒரு கவலையாக இருக்குது, ஒரு சோகமாக இருக்குது, இருக்கட்டும். அதெல்லாம் எல்லாரோட வாழ்க்கையிலும் அந்தந்த காலத்தில் அந்த உணர்வுகள் வந்து தான் தீரும். இது யாரும் விதிவிலக்கு அல்ல. அப்போ இந்த இடத்துல வந்து நம்மளை நாமளே மோட்டிவேஷன் கொடுத்துக்கணும். நமக்கு வந்து நல்ல பூவெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாரோ பக்கத்தில் இருக்கவங்க கூட சொல்லுவாங்க, இவளுக்கெல்லாம் இவ்வளோ வருத்தம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ பார் பூ வச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரிலாம் மக்கள் சொல்லுவாங்க. அதாவது நல்லதை பேசுகிறவங்க கூட நல்லவங்க கிட்ட, நல்லவங்கள நல்ல வளர்ச்சி உள்ளவங்க கிட்ட நீங்கள் பழகும்போது தான் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதே போல் தோற்று போகிறவங்க கிட்ட கூட சேரலாம், நம்ம சேரலாம், ஜெயித்தவங்க கூட சேரலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்காங்க பாருங்க, புறம் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கக்கிட்ட சேர்ந்தீங்கன்னா அந்த எனர்ஜி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் ஃபஸ்ட்டு தவிர்த்துட்டு நல்லா ரெண்டு வேலையும் கொஞ்சம் நம்ம முன்னோர்கள் பாட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 கண்ணி பூவையாவது கொண்டையில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே மல்லிகைப்பூ வைக்கும் பொழுது ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி நமக்குள்ளேயே இருக்கும். நம்மளோட ஆறா வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கூட அது வந்து இந்த மலர்களோட அந்த மனமும் மலர்களோட அந்த எனர்ஜியும் நம்மளோட ஆறாவை வந்து ஹீலிங் பண்ணி விட்ட மாதிரி ஒரு ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் வேணால் ஃபீல் பண்ணி பாருங்கள், பூ வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசு எப்படி இருக்குது, பூ வச்சு ஒரு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் உங்களுக்கு சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நான் சொல்கிறதையோ யார் சொல்கிறதையும் நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்களாக முடிவெடுங்க, இது வைக்கலாமா வச்சுக்குங்க, தப்பே கிடையாது, இருக்கட்டும். கடன் இருக்கா இருக்கட்டும், பிரச்சனை இருக்கா இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இந்த பூ வைக்கிறதுனால அந்த பிரச்சனை ஒன்றும் என்ன ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில்னு. அதனால் பூ வைக்கணும் எல்லாருமே. பெண்கள் வாசனை மலர்கள், அதுவும் குறிப்பாக மல்லிகை பூ வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் நான் குறிப்பாக சொல்லுவேன், ஒரு வைப்ரேஷன் வந்து பிராணி ஹீலிங்கில் ஹீலிங் எனர்ஜி வச்சு செக் பண்ணி பார்க்கும் பொழுது மல்லிகையை விட முல்லைக்கு வந்து எனர்ஜி ஜாஸ்தி. இதுவும் அந்த எங்கள் பக்கம், எங்கள் ஊர் பக்கம் தான் சன்னமல்லின்னு சொல்லுவாங்க, ஊசி மல்லி சன்னமல்லின்னு சொல்லுவாங்க. நம்ம சென்னையில் வந்து முல்லைப்பூன்னு சொல்கிறாங்க. இந்த பூ நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வைப்ரேஷன் ஜாஸ்தி. குண்டு மல்லியும் தாராளமாக வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் உங்கள் வீட்டில் சம்மங்கி பூ பூஜையிலையும் இருக்கணும், உங்கள் தலையிலையும் இருக்கணும். இது வேறு லெவலில் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கூட. இது வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, அதாவது செல்வ வளத்திற்கு உண்டான அந்த ஆற்றலை உங்களுக்கு கிரகிச்சு கொடுக்கும். சம்மங்கி பூ பூஜையிலையும் வேணும், நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும் வைக்கிறது, தலையில் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி. இதுக்கெல்லாம் மேலே ஒரு சூப்பர் பூ இருக்கானா நீங்கள் சொன்னால் சிரிப்பீங்க, இதெல்லாம் யாருமா இந்த காலத்தில் வச்சுக்கோங்கட்டு. கனகாம்பரம் பூ வச்சு பாருங்கள், நீங்கள் தான் வெற்றியாளர்கள். அந்த ஆரஞ்சு கலர் நம்மளோட சக்கராச, நம்மளோட சுவாதிஷ்டான சக்கரத்தையும் நம்மளோட மூலாதாரத்தை சக்கரத்தையும் இயக்கக்கூடிய கலர் வந்து ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு கலர் மலர்களை நம்ம இப்போ பயன்படுத்துறதை விட்டுட்டோம். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கனகாம்பரம் பூ வச்சுக்குவாங்க. கனகாம்பரம் பூ நல்லா கிராமத்துக்காரங்க தான் வச்சுக்குவாங்கங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்கள் மனநிலை எப்படி இருக்குது. ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது வெற்றியாளர்களுக்கு உண்டான கலரு. இதையும் ஏன்னா ஆரஞ்சு மிட்டாயெல்லாம் கூட நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், திரும்பவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அது சூட்சமத்தை. இந்த ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய கலர். இந்த நீங்கள் வந்து கனகாம்பரம் பூ வச்சுக்கிறதும் நிச்சயமாக ஒரு பெரிய லெவல்லேருந்து இங்கே வந்து பேஹெட் சக்கரான்னு, அதாவது மண்டையோட பின்பகுதியில் ஒரு சக்கரா இருக்குது. இந்த சின்ன சக்கரம் தான் அது. ஆனால் அதுதான் நிறைய நம்ம வந்து எனர்ஜியை உள்வாங்கி நம்மளோட பீனியல் கிளாண்ட், நம்ம ரெண்டு காதுக்கு இடையில ஒரு பீனியல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இந்த உடம்போட இயக்கத்துக்கு முக்கியமான தளபதி. அப்போ அந்த பீனியல் கிளாண்டில் ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு கட்டளைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆரஞ்சு கலர் சப்போர்ட் பண்ணும். ஒரு நாளைக்கு ஆரஞ்சு கலர் வச்சு பாருங்கள், அன்னைக்கு எப்படி உங்கள் மனநிலை இருக்குது, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு அன்னைக்கு எப்படி பணம் வருது, இதெல்லாம் நான் விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியானா. நான் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய சொல்லி கொடுக்குறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுத்தால் தானே தெரியும் உங்களுக்கு எது உண்மை பொய்ன்னு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நான் அப்படியே மேலோட்டமாக படிச்சுட்டு வந்தேன்னா எந்த புக்கை படிச்சும் நான் சொல்ல மாட்டேன். நான் என்னோட கிளைண்ட்ஸுக்கு கொடுத்து அவங்க சக்ஸஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் பொது தளத்தில் நம்மளோட யூடியூப் சேனலில் சொல்கிறேன். அதனால் இது போல் மலர்களை பயன்படுத்தி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். அதுபோல் வீட்டில் பூஜை ரூமில் பயன்படுத்துகிற மலர்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கியும் செம்பருத்தியும் பன்னீர் ரோஸும் இது வந்து ஒரு வைப்ரேஷன் சூப்பராக கொடுக்கும். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நிறையா பூக்கள் வாங்கி போடுங்க, ஒரு 500க்கு வாங்கி போடுங்க.
நிறைய விளக்கெல்லாம் ஏற்றுறதை விட்டுட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி, இது வடநாட்டினர் நார்த் இண்டியன்ஸோட சூட்சமம், நிறைய பூ போடணும், வாசனையான பூக்கள் பூஜை ரூமில் நிறைய பயன்படுத்துங்க பாருங்க. சூப்பராக அன்னைக்கு அந்த நாள் ப்ராஸ்பரிட்டி டே வெள்ளிக்கிழமை, அந்த ஒரு நாள் மட்டும் பண்ணுங்க பாருங்க. அந்த ஒரு நாளோட எனர்ஜி அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நற்பவி.
மேம், தலையில் சூட்டக்கூடாத பூக்கள் அப்படின்னா எந்த பூக்களை நீங்க சொல்லுவீங்க மேம்?
தலையில் சூட்டக்கூடாத பூக்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த அரளி பூ சொல்லுவேன். அரளி வந்து செம்பருத்தி கூட சுவாமிக்கு தான் வைக்கணும், தலையில் வச்சுக்கிறது. இந்த சங்கு பூ மெயினாக வந்து மக்கள் பண்ணுற ஒரே ஒரு விஷயம்னா, கோவிலில் கூட இந்த அரளிப்பூ கொடுத்தா வச்சுக்குவாங்க. அது மாதிரி வைக்காதீங்க. இந்த சரம்பூ, அரளிப்பூ, துளசி இதெல்லாம் தலையில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் தெய்வத்துக்கு உண்டான மலர்கள்.
நிறைய ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கும் போதே, கிராமப்புறங்களையும் சரி சில சிட்டி பெண்களும் சரி, நடந்து போயிட்டு இருக்கும் போதே ஏதாவது ஒரு செடியில பூவை பார்த்தாங்கன்னா அதை டக்குன்னு கிள்ளி தலையில வச்சுட்டு போற பழக்கங்கள் வந்து நிறைய பெண்கள் கிட்ட இருக்கு. இது வந்து சரியான ஹேபிட்டா மேம்?
நிச்சயமாக நல்லது இல்லைம்மா. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம வீட்டு பூவே அந்த மாதிரி குறிப்பிட்ட நேரத்தில் தான் அழகாக எடுக்கணும். அதை விட போய் அடுத்த வீட்டு பூவெல்லாம் பறிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து பெரிய பெரிய ஆளுங்களை நான் பார்த்துருக்கேன். வாக்கிங் போகும்போது அந்த வெளியில் அவங்க தோட்டத்து, அதாவது அந்தந்த வீட்டுங்களுக்கு வெளியில் இருக்கிற செடிகள்லேருந்து பூ பறிச்சிட்டு போய் பூஜை பண்ணுற செல்வந்தர்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இப்படிலாம் செய்யக்கூடாது. ஆனால் அவங்க மேலும் மேலும் பணக்காரராக தான் இருக்கிறதையும் நான் பார்க்குறேன். ஆனால் அந்த அந்த தவறுகள் ஒரு நாள் வச்சு செய்யும். அது மாதிரி செய்யக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணுங்கள். தெய்வம் வந்து அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நம்மக்கிட்ட கேட்கல.
கண்டிப்பா மேம். ஏன்னா நீங்க சொன்னதும் நான் நோட் பண்ணியிருக்கேன். இப்ப வெளியில போவாங்க, வாக்கிங் போவாங்க, இல்ல கடைக்கு போகும்போது அப்படியே கூடையில நிறைய பூக்களை பறிச்சுட்டு வந்துடுறது, நம்ம வீட்டு பூஜை அறைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நம்ம காசு கொடுத்து வாங்கி கூட போடலாம். ஆனா இந்த மாதிரி செய்யறது தவறு தானே.
இது ரொம்ப தவறு, அப்படி செய்யக்கூடாது.
சிறப்பு மேம். மல்லிப்பூவோட சிறப்புகளும் சொன்னீங்க, அதே மாதிரி எந்த பூ சூடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, பூக்கள்ல என்ன தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா. சூப்பர்மா.